இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 19/10/2025 ஐப்பசி 2 அக்டோபர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று திரியோதசி, உத்திராடம் நட்சத்திரம். இன்று மகா சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவு காலம் காலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் தோல்வி, மிதுனம் வெற்றி, கடகம் உதவி, சிம்மம் மேன்மை, கன்னி அமைதி, துலாம் தெளிவு, விருச்சிகம் பெருமை, தனுசு தேர்ச்சி, மகரம் சிந்தனை, கும்பம் நட்பு, மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.